எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொளியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, எப்படியெல்லாம் வந்து வரப்போகும் தேர்தல்களில் வெற்றி பெற போறாங்க, அவங்களோட தோல்விகள்லாம் எப்படி இருந்துச்சு, வெற்றிகள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க வாணியம்பாடி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாணியம்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்களில் பார்த்தீங்கன்னா, திமுக 1962, 1984, 1989, 1996, 2006 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 1980, 2011, 2016, 2021 கண்டினியூஸ் வெற்றியை இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1952, 1971, 1977, 2001 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1967, 1991 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது 16 முறை எலெக்ஷன்களில் வாணியம்பாடி தொகுதியில் 5 முறை திமுகவும், 4 முறை வந்து அதிமுகவும், 4 முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், 3 முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாணியம்பாடி தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற விவரங்களில் 2016, 2021 தேர்தலை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அதிமுக தான் வின் பண்ணியிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக நிலோஃபர் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 69,558 வாக்குகளும் 40.70% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தான் இந்த இடத்துல போட்டி போட்டிருக்காங்க. அவங்க சைட் ஃபரோக் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 55,602 வாக்குகளும் 32.20% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சிக்கு தான் ஒதுக்கியிருக்காங்க. அவங்க சி ஞானசேகரன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 21,090 வாக்குகளும் 12.30% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில வந்து ஒரு கணிசமான வாக்குகளை பாமக பெற்றிருக்காங்க. பாமக சார்பில் ஆர் கிருபாகரன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 9,283 வாக்குகளும் 5.4% பெற்று ஐந்தாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மறுபடியும் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஜி செந்தில்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 88,018 வாக்குகளும் 46.70% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இந்தியன் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் இந்த தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அவங்க முகமது நயீம் அப்படிங்கிற மாதிரி போட்டிக்கிட்டு 83,114 வாக்குகளும் 44.10% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க ஏஜே தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 11,226 வாக்குகளும் 6% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம வாணியம்பாடி தொகுதி நாடாளுமன்றத்துக்கு தொகுதி தேர்தல் பார்த்துருவோம். நாடாளுமன்றத்தை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வேலூர் தொகுதி தான் இந்த வரும். வேலூர் தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை வந்து ஒரு டிஸ்குவாலிஃபைட் ஆன ஒரு தொகுதி 2019. ஆனால் வாக்குகள் எவ்வளோ பதிவாயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுக பார்த்தீங்கன்னா 1,01,040 வாக்குகளும் 47.97% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 54,670 வாக்குகளும் 25.95% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் 4,612 வாக்குகளும் 2.19% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் கதிரானந்த் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 84,622 வாக்குகளும் 44.21% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா சார்பில் ஏசி சண்முகம் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 21,581 வாக்குகளும் 11.28% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருந்தாலும் அந்த வேலூர்ல இவர் இரண்டாம் இடத்தை வந்து பிடிச்சிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் பசுபதி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 44,043 வாக்குகளும் 23.01% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த தொகுதியில ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாலும் மொத்த ஓவரால் பார்க்குறப்ப மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல என்டிஏ கூட்டானது பாஜகவை விட அதிமுக மிக குறைவான வாக்குகளை பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல மகேஷ் ஆனந்த் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 14,196 வாக்குகளும் 7.42% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாணியம்பாடி தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். இந்த 4 தேர்தல் நிலவரங்கள்ல அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 40.70%, 2019ல 25.95%, 2021ல 46.70%, 2024ல 23.1% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வாக்குகளை வந்து சரிஞ்ச நிலையிலேயே தான் இப்போ வரைக்கும் அவங்க கேரி அவுட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப வாணியம்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் தனிச்சு போட்டிட்டு அதிமுகவுக்கு 23% வாக்குகள் வந்திருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்தான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பாமகலாம் இணைஞ்சாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க மேலே வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக சார்பில் 2016ல 32.20%, 2019ல 47.97%, 2021ல 44.10%, 2024ல 44.21% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை வந்து இந்த இடத்துல சேகரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.4%, 2019ல 2.19%, 2021ல 6%, 2024ல 7.42% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுத்தருது அப்படிங்கிறதுக்கு உறுதியா இருக்கு. அடுத்து நம்ம வாணியம்பாடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பார்த்துருவோம். அந்த வாக்காளர் மொத்த வாக்காளர்களாக 2,48,712 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,22,275 ஆண்களும் 1,26,391 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 46 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அதுல 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்த்தீங்க அப்படின்னா 41,329 ஆண்களும் 42,720 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 52,334 ஆண்களும் 54,095 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,612 ஆண்களும் 29,575 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துலையும் யங்ஸ்டர்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த தொகுதி இந்த தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா 2026 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி என்பது வந்து 35 வயசுக்குள்ள இருக்க, அதாவது 30-40 வயசுக்குள்ள இருக்கிற மக்களுக்குள்ளதான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாணியம்பாடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் 3 தேர்தல்கள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 2011 78.80%, 2016 76.30%, 2021 79.30% பெற்று இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வாக்குகளை வந்து ஒரு 80% வாக்குகள் பெறுவதற்கு இந்த இடத்துல வந்து வாக்காளர்கள் செலுத்துவதற்கு வாக்காளர்கள் தயாராக இருக்காங்க. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா 78.13% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த தொகுதி மக்கள் 100% மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. அடுத்து வாணியம்பாடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா வாணியம்பாடி தொகுதியை மறுபடியும் வந்து அதிமுக கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 42.08% 81,721 வாக்குகளுக்கும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் பாஜக பாமக கொஞ்சம் இணைஞ்சிருக்காங்க. ஸோ வாணியம்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சிறுபான்மையர் தொகுதி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப வாணியம்பாடி தொகுதியில் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி இணைந்திருக்க காரணத்தினால கொஞ்சம் வாக்குகள் வந்து சரிஞ்ச நிலையில இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா 2024 தேர்தலில் இந்த தொகுதியில் என்டிஏ சார்பில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 11% வாக்குகளுக்கு மேலே என்டிஏ கூட்டணி வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 42% வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 35.03% 68,065 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக தான் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கூட்டணி கட்சிக்கு திமுக கூட்டணி எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியை எப்படி வந்து இந்த தடவை இந்தியன் IUML அந்த கட்சி வந்து தக்க வச்சுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த கட்சி இந்த திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அவங்களும் அங்கம் வகிச்சுட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தொகுதி அவங்களுக்கு இந்த தடவை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கு கடினமான தருணமாக இருக்க போகுது. ஸோ அதை எப்படி வந்து திமுக கூட்டணியை சார்ந்தவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 7.47% 14,520 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில கடந்த அவங்க 4 தேர்தல்களில் கொஞ்சம் சிறிதளவு வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அவங்களுக்கு ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க இன்னும் வெற்றி பெறும் நோக்கில் வந்து எந்த ஒரு அரசியலும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கல. அவங்களுக்குன்னு அவங்களோட ஒரு கொள்கை, அந்த கொள்கைக்கு சார்ந்த தொண்டர்கள் மட்டும்தான் அவங்களோட பின்னாடி இருக்காங்க. ஸோ வெற்றி பெறுவதற்கு தமிழக மக்கள் எல்லாருமே அனைத்து பேருமே ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா திமுக அதிமுக அப்படி ஒரு மொக்கத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இருமுனை போட்டியாக தான் தமிழ்நாட்டில் எப்பயுமே நிகழ்ந்துட்டு இருக்கு. ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக காங்கிரஸாக இருந்தாங்க. அப்புறம் காங்கிரஸ் டவுன் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து, ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1962 67 தேர்தலையும் 67 71 தேர்தலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸ் வெற்றியை பெற்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அதிமுகங்கிற ஒன்று டெவலப் ஆகி மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அதிமுக பெற ஆரம்பிச்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் இப்போ தான் வந்து, ஏன்னா அந்த ஜெனரேஷன் வேறு, இந்த ஜெனரேஷன் வேறு, எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியுது. ஸோ அதை வச்சு எப்படி நான் சீமான் அவர்கள் காய் நகர்த்த போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.13% வாக்குகளும் 25,519 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சில பல பிரச்சனைகள்ல இப்போ வரைக்குமே மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியலுங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசு. ஸோ இந்த களம் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்ட களமாக இருக்கணுங்கிறத அவங்க கண்டிப்பாக உணர்ந்து, ஏன்னா வாக்குகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் கேரண்டி ஆஃப் வாக்குகள் வந்து விஜய் அவர்களுக்கு விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் 13.13% வாக்குகள் வந்து கண்டிப்பாக வாக்குகள் வந்து இந்த வாணியம்பாடி தொகுதியில் விஜய் அவர்களுக்கு விழுக ஓட்டு போட தயாராக மக்கள் இருப்பாங்க. ஸோ வெற்றி பெறும் நோக்கில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மக்கள், அந்த கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் ரசிகர்களும் எல்லாருமே வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து கண்டிப்பாக வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போகுது, இல்லை திமுக அதிமுக தாண்டி எப்படி விஜய் அவர்கள் வந்து வாக்குகள் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா இப்படி வாக்குகள் அமையும் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியை 42.08% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாஜகவும் பாமகவும் இணைந்தாங்கனாலே இந்த தொகுதியை மிகப்பெரிய சுலபமாக கைப்பற்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா பாமகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரு கூட்டணி இரு வேறு பிரச்சனைகள், உள்கட்சி பிரச்சனைகள் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ஷார்ட் அவுட் ஆகி அதிமுகவோட சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டராக இருக்காரு. ஸோ அவருக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இருக்கிறத நம்ம அந்த மக்களோட வாக்குகள் இருக்கிறத அவர் கண்டிப்பாக உணர்ந்திருப்பாரு. ஸோ ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக தன் கட்சியை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் அவர் வயதான காலத்திலும் மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காரு. ஸோ அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ஒன்றிணைத்தாங்க மட்டும்னா தான் இதை வெற்றி பெற வைக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, IUML, அதாவது இந்த தொகுதியோட பலமாக இருக்கிற இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கூட நான் வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்குது. ஸோ திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதர கட்சிகள் வந்து இவங்க இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்க காரணத்தினால IUMLக்கு தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி கொடுத்தாங்கனாலும் 35.03% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அந்த கழக நிர்வாகிகள் கண்டிப்பாக போராடணும். ஏன்னா ஒரு தொகுதியை ஒருத்தருக்கு அலோகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு ஏதோ வேலைகள் செய்யறதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு என்னோட ரெப்ரசன்ட் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு தோன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றிணைந்து கண்டிப்பாக இந்த தொகுதியில் எங்களை வெற்றி பெற வைக்க மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ கூட்டணி எந்த கூட்டணியோட சேருவேன், என்ன பண்ண போகிறாங்க, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறத எந்த ஒரு நிலையிலையும் அவங்க தெரிவிக்காத காரணத்தினால தனிச்சு தான் போட்டிடுறதுக்கு வாய்ப்புகள் 100% வாய்ப்புகள் தனிச்சு தான் போட்டிடுறதுக்கு இருக்கு போல. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கூட்டணின்னு பார்க்குறப்போ எந்த ஒரு கூட்டணியிலும் இணையிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. அப்படி கூட்டணின்னு பார்க்குறப்போ இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா திமுகவோட இணைஞ்சாங்க அப்படின்னா திமுக அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஒதுக்குவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால் இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சில கட்சிகள் வந்து நிறைய கட்சிகள், அதாவது 6-7 கட்சிகள் இருக்குது. ஸோ போன தடவையே பார்த்தீங்கன்னா சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கெல்லாம் 6 தான் கொடுத்தாங்க, 6 தொகுதி தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து மக்கள் நீதி மய்யம் வந்திருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவங்களுக்கும் ட்ராஜடிக்காக குறையறதுக்கு 5-5 கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸும் இருக்காங்க. ஸோ இதை எப்படியெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க மிகப்பெரிய அளவில் சவால்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாம் தமிழரும் கண்டிப்பாக அவங்களோட இணைவுங்கிறது மிகப்பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் தோணுது. கண்டிப்பாக அது அப்படிதான் நடக்கும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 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 தெளிவுபட இருக்காங்க. விஜய் அவர்கள் மட்டும்தான் முதல்வர் வேட்பாளர், மற்றவங்களை யாரும் நாங்கள் ஆதரிக்க போறதில்லை அப்படிங்கிறதுல அந்த கட்சிக்காரங்க மிகப்பெரிய அளவில் அந்த ஒரு தாட்லேயே தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தனிச்சு தான் வந்து கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து இந்த 2026 தேர்தலில் சந்திக்க போறாரு அப்படிங்கிறதுல அந்த தொண்டர்கள் வாயிலாவே நம்மளுக்கு எல்லாமே தெரியுது. ஸோ அந்த வகையில் 13.13% வச்சு வாக்குகள் மினிமம் கேரண்டியாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து விஜய் அவர்கள் கட்சியான தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது எந்த வகையில் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் வந்து சஃபர்டாக இருக்காரு. ஸோ அதெல்லாம் மீறி இந்த கட்சிகளை வந்து மேல் தூக்கிட்டு வந்து வெற்றி பெற வைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் அவர் போராடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது வருங்காலத்தில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் தான் கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்குள்ள எலெக்ஷன்கள் நடக்க போகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 192 நாள்னு டு கோ கவுண்டிங் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு இது பார்த்தேன் ஏடிஎம்கேவோடது. ஸோ அப்படியே கூட இருக்கலாம். ஏன்னா 192 நாளுங்கிறது 6 மாதம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து 6 மாதம் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு போக்கில் நம்ம போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லா நாளும் வீடியோஸ் வந்து உங்களுக்காக அப்டேட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக.